இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்பானவர்களே, யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினைந்தாம் அதிகாரத்தின் வேத தியான பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் அறையப்படுவதற்கு முந்தைய இரவில் தம்முடைய சீசர்களோடு பேசிய பிரியாவிடை பேருரை யோவான் பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினேழாம் அதிகாரம் வரைக்கும் தொடர்கிறது. அதில் இந்த நடுவில் உள்ள பகுதி மிகவும் ஆழமான முக்கியமான காரியங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த அதிகாரத்தை மூன்று பிரிவுகளாக பிரித்து நாம் கற்றுக்கொள்ளலாம். முதலாம் பகுதி ஒன்றாம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனம் வரைக்கும் திராட்சை செடியும் அதன் கிளைகளையும் குறித்த வர்ணனை சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் பகுதி ஒன்பதாம் வசனத்திலிருந்து பதினேழாம் வசனம் வரைக்கும் அன்பிலும் மகிழ்ச்சியிலும் நிலைத்திருங்கள் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாம் பகுதி பதினெட்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் உலகத்தாருடைய வெறுப்பும் பரிசுத்த ஆவியானவருடைய சாட்சியும் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பகுதிகள் நமக்கு வேதத்தில் நாம் வேரூன்றுவதற்கு மிகவும் முக்கியமான காரியங்களாகும். முதலாவது வசனத்திலே நான் மெய்யான திராட்சை செடி என்று ஆண்டவர் உரைக்கின்றார். வேதத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை திராட்சை செடி என்று வர்ணிப்பது அநேக இடங்களிலே இருக்கின்றது. சங்கீதம் எண்பதாம் அதிகாரத்தின் எட்டாம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனம் வரைக்கும் இஸ்ரவேலை திராட்சை செடியாய் வர்ணித்து பாடலாய் எழுதப்பட்டிருக்கிறது. எட்டாவது வசனத்திலே, நீர் எகிப்திலிருந்து ஒரு திராட்சை செடியை கொண்டு வந்து ஜாதிகளை துரத்திவிட்டு அதை நாட்டினீர் என்று தொடங்குகின்றது. அதே போல ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்தின் ஒன்றாம் வசனத்திலிருந்து ஏழாம் வசனம் வரைக்கும் இஸ்ரவேலை திராட்சை தோட்டமாக வர்ணித்து பாடுகின்றார். ஏழாவது வசனத்திலே, சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சமே, அவருடைய மனமகிழ்ச்சியின் நாற்று யூதாவின் மனுஷரே என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே, நான் உன்னை முற்றிலும் நற்கனி தரும் உயர்குல திராட்சை செடியாக நாட்டினேன் என்று இஸ்ரவேலை வர்ணிக்கின்றார். அன்பானவர்களே, இன்றைக்கு அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட, அவருடைய திரு இரத்தத்தால் விலைக்கு கொள்ளப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய திராட்சை செடியிலே கொடிகளாக இருக்கின்றோம் என்பதை மறந்து போக வேண்டாம். ஆகவே இரண்டாவது வசனத்திலே, என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார், கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ரெண்டு வகையான கொடிகள் இந்த திராட்சை செடியிலே இருக்கின்றன. முதலாவது கனி கொடுக்கின்ற ஒரு கொடி, இரண்டாவதாய் கனி கொடாத ஒரு கொடி. ஆகவே நாம் எப்படிப்பட்ட கொடிகளாய் இயேசு கிறிஸ்துவிலே நிலைத்திருக்கின்றோம்? கனி கொடுக்கின்ற கொடிகளாய் இருக்கின்றோமா அல்லது கனி கொடாத கொடிகளாய் இருக்கின்றோமா என்று நாம் சோதித்து அறிவோமாக. நான்காவது வசனத்திலே, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். கனி கொடுக்கும் கொடி கிறிஸ்துவிலே நிலைத்திருக்கும். கிறிஸ்துவிலே நிலைத்திராதவர்கள் கனி கொடுக்க முடியாது என்பதை வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. எப்படி இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்க வேண்டும்? ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே, அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து நடந்தபடியே நாம் நடக்கும்போது அவரில் நிலைத்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஒருவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து மன்னிப்பை பெற்ற பிறகு அவருடைய நித்திய ஜீவனையும் கிறிஸ்துவின் நிலைத்திருக்க வேண்டிய வல்லமையையும் ஆண்டவரிலிருந்து பெற்றுக்கொள்கின்றார். ஆகவே நாம் கிறிஸ்துவிலே நிலைத்து நிற்க வேண்டும். நாம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அவருடைய வார்த்தைகளை நம்முடைய இருதயத்திலும் மனதிலும் வைத்து அவர் நமக்கு வாழ்ந்து காட்டிய அந்த வழியிலே நாம் நடக்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்துவே நமக்கு பெலனும் கிருபையுமாக இருந்து அவரோடு கூட நாம் நெருங்கிய தொடர்பு வைத்திருக்கும் போது பலனை கொடுத்து நடத்துகின்றார். ஆகவே ஆண்டவருடைய வசனத்தின் மூலம் நம்முடைய வாழ்க்கையை சுத்திகரித்து பாவத்துக்கு எதிர்த்து நின்று பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதலுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் போது நாம் கிறிஸ்துவிலே நிலைத்து நிற்க முடியும் என்பதை அறிந்து கொண்டிருக்கின்றோம். ஐந்தாவது வசனத்திலே, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஆண்டவர் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். இதைத்தான் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் வசனங்களிலே ஆவியின் கனியாகிய அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் என்று வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மிகுந்த கனிகளை கொடுப்பதற்காக நாம் அழைக்கப்பட்டோம். ஆகவே இயேசு கிறிஸ்துவில் நிலைத்திருந்தால் நாம் கனி கொடுப்போம். அவரில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல எரியுண்டு உலர்ந்து போவோம். நாம் கனி கொடுக்க முடியாது. அவரில் கனி கொடுப்பதற்காக அவரில் நாம் நிலைத்து நிற்பதை குறித்து ஏழாவது வசனத்திலே, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நாம் கிறிஸ்துவிடம் எதை கேட்கிறோமோ அதை தருவார். அதைத்தான் சங்கீதம் அறுபத்தி ஆறு பதினெட்டிலே, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார். அப்படி என்றால் கேட்டுக்கொள்வது நடக்க வேண்டுமென்றால் அக்கிரம சிந்தை கொண்டிருக்கக்கூடாது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்பதிலே, வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைகளை கேளாதபடி செவியை விலக்குவோம் என்றால் ஆண்டவரிடம் நம்முடைய ஜெபம் சென்றடையாது. அதே போல ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ரெண்டு சொல்லுகின்றது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது என்று. ஆண்டவருக்கும் நமக்கும் பிரிவினை உண்டாக்குவது நம்முடைய அக்கிரமங்கள், பாவங்களே. ஆகவே ஆண்டவரில் நிலைத்து நின்று அவர் வார்த்தைகளில் நிலைத்திருக்க அழைக்கப்பட்டோம். அப்படி என்றால் நாம் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் பிதாவும் மகிமை அடைவார். இரண்டாவது பகுதியான ஒன்பதாவது வசனத்திலிருந்து பதினேழாவது வசனத்திலே கர்த்தருடைய அன்பிலும் மகிழ்ச்சியிலும் நாம் நிலைத்து நிற்க அழைக்கப்பட்டோம். அன்பும் கீழ்ப்படிதலும் ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாதவை. ஆகவே இயேசு கிறிஸ்துவின் தியாக அன்பு, விசுவாசிகள் ஒருவரோடொருவர் வைத்திருக்கும் ஐக்கியம், இவை அனைத்தும் நாம் இயேசு கிறிஸ்துவோடும் மனிதர்களோடும் நெருங்கிய நண்பர்களாய் வாழ்வதற்கு உதவி செய்கின்றது. பத்தாவது வசனத்திலே, நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். ஆண்டவருடைய வசனத்தை கை கொண்டிருந்தால் அவருடைய அன்பிலே நிலைத்திருப்போம். இதைத்தான் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாய் பூரணப்பட்டிருக்கும். தேவ அன்பு பூரணப்பட்டிருப்பது அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவர்களிடத்தில் என்று தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. பனிரெண்டாவது வசனத்திலே, நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாயிருக்கிறது. ஆண்டவர் நம்மிடம் அன்பாயிருக்கிறது போல நாமும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும். ஒன்று யோவான் நான்கு இருபத்தி ஒன்றிலே, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம். ஆகவே இயேசு கிறிஸ்துவானவர் நம்மில் அன்பாயிருப்பது போல நாம் சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், பதினாறாவது வசனத்திலே, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டபடியினாலே அவருடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். அதோடு கூட நாம் அவரிடம் என்ன கேட்கிறோமோ அதை அவர் நமக்கு தர காத்திருக்கிறார்.
எதற்காக இந்த தர காத்திருக்கிறார்? நாம் கனி கொடுக்க வேண்டும், நாம் கனி கொடுத்து நிலைத்திருக்க வேண்டும், நாம் பிதாவுக்கு பிரியமானவர்களாய் வாழ வேண்டும். அதற்காகவே அனைத்தையும் தர நமக்கு காத்திருக்கின்றார். ஆகவே நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருந்து ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொண்டு வாழ அழைக்கப்பட்டோம். மூன்றாவது பகுதியாய் பதினெட்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் உலகம் உங்களை வெறுக்கும், பகைக்கும், நீங்கள் சாட்சிகளாய் இந்த உலகத்திலே வாழுகிறீர்கள் என்பதை குறித்து சொல்லுகின்றார். உலகத்திலிருந்து வரும் எதிர்ப்பு எதிர்பார்க்கக்கூடியது. அது நாம் கிறிஸ்துவுக்கு உரியவர்கள் என்பதை அந்த எதிர்ப்புகள் நிரூபிக்கின்றன. பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு வல்லமையையும் சக்தியையும் தந்து நாம் அவருக்கு சாட்சிகளாய் வாழ நமக்கு உதவி செய்கிறார். இந்த உலகமானது நம்மை பகைக்கிறதற்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பகைத்திருக்கிறது. ஆகவே இந்த உலகம் அவருடைய உண்மையான ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக ஆதி முதற்கொண்டு இன்றைய நாள் வரைக்கும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இருபதாவது வசனத்திலே, ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்லவென்று நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்து கொள்ளுங்கள். அவர்கள் என்னை துன்பப்படுத்தினதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். அவர்களின் வசனத்தை கை கொண்டதுண்டானால் உங்கள் வசனத்தையும் கை கொள்வார்கள். இன்றைக்கும் உலகத்திலே ஒரு கூட்டம் ஆண்டவரை பின்பற்றுகிறவர்களையும் அவரை பற்றி சாட்சி கொடுத்து அறிவிக்கிறவர்களுக்கும் விரோதமாக இன்றைக்கு எழும்பி உபத்திரவங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவர் இப்படிப்பட்ட மக்கள் மத்தியிலே அவருக்கு சாட்சிகளாய் உண்மை உள்ளவர்களாய் நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே, முகாந்திரமில்லாமல் என்னை பகைத்தார்கள் என்று அவர்களுடைய வேதத்தில் எழுதியிருக்கிற வாக்கியம் நிறைவேறும்படிக்கு இப்படி ஆயிற்று. இது சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே, நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறார்கள், என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி காரணம் இல்லாமல் பகைக்கிற ஒரு கூட்டம் இன்றைக்கும் இருந்து ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டே இருக்கிறதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், பார்த்து கொண்டிருக்கின்றோம். வட இந்தியாவின் பல பகுதிகளிலும், வடகிழக்கு மாநிலங்கள், மணிப்பூர் போன்ற பகுதிகளிலும் இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை அறிந்த நாம் இந்த மக்களுக்காக, துன்பத்தில் இருப்போருக்காக ஜெபிப்போம், அவர்களுக்கு உதவி செய்வோமாக. இருபத்தி ஆறாவது வசனத்திலே, பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார்.
பிதாவானிடத்திலிருந்து வந்த பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கும் சாட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார், நமக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கின்றார். இதில் மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியாகிய சத்தியாவியாகிய தேற்றரவாளன் முதலாவதாய் பிதாவினிடத்திலிருந்து இயேசுவால் மனிதருக்கு அனுப்பப்பட்டவர். இரண்டாவதாய் இந்த பரிசுத்த ஆவியானவர் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவர். மூன்றாவதாய் இந்த பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கிறவர். இவர் இன்றைக்கு நம்மோடு நம் இதயத்திலே வாசம் பண்ணி கொண்டிருக்கின்றார். அதைத்தான் இருபத்தி ஏழாவது வசனத்திலே, நீங்களும் ஆதி முதல் என்னுடனே கூட இருந்தபடியால் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே வாசிக்கும் போது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு கிறிஸ்துவின் சாட்சிகளாய் இயேசு கிறிஸ்துவுக்கு அவரே தெய்வம் என்பதை அறிவிப்பதற்காக நாம் பூமியின் கடைசி பரியந்தமும் கர்த்தருக்கென்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவரை குறித்து சாட்சியாய் அறிவிப்போம், அறிவிக்கிறவர்களுக்காக ஜெபிப்போம், கொடுப்போம், தாங்குவோமாக. மூன்று முக்கிய காரியங்களை இந்த அதிகாரத்திலே தியானித்தோம். இயேசு கிறிஸ்து மெய்யான திராட்சை செடி. அந்த திராட்சை செடியாகிய கிறிஸ்துவிலே அவருடைய வார்த்தையிலே என்றைக்கும் நிலைத்து நிற்க அழைக்கப்பட்டோம். இரண்டாவதாய் கிறிஸ்துவின் அன்பிலே, மகிழ்ச்சியிலே, சகோதரத்துவத்திலே, கீழ்ப்படிதலிலே நாம் நிலைத்து நிற்க அழைக்கப்பட்டோம். மூன்றாவதாய் இந்த உலகம் அவரை பின்பற்றுகிறவர்களை பகைக்கும், வெறுக்கும். ஆனால் நாம் பரிசுத்தாவியானவருடைய துணையோடு சாட்சியாய் வாழ அழைக்கப்பட்டோம். அப்படி செய்வதற்கு கிறிஸ்துவாகிய ஆண்டவர், பரிசுத்தாவியாகிய தெய்வம், பிதாவாகிய கடவுள் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.